விடுதலை சமீபமாய் வந்திருக்கிறது. சீக்கிரத்திலே நான் எழும்புவேன் என் தேவனுடைய பலத்தினாலே, என் தேவனுடைய பலத்தினாலே. ஆமென், நான் எழும்புவேன் என் தேவனுடைய பலத்தினாலே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. விடுதலை தருவேன் என்று சொல்லிவிட்டு விடுவிக்கிறவர் என் கூட இருந்து விட்டு ஒரு நெருக்கம் வருதுன்னா விடுதலை சமீபமாகி கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்கள் ஏற்கனவே எகிப்து தேசத்திற்குள் அவர்கள் பெருமூச்சு விட்டு கொண்டிருக்கிறார்கள் ஒரு விடுதலைக்காக. அவங்களுடைய பெருமூச்சின் சத்தத்தினுடைய பலன்தான் கொஞ்ச நாள்ல அவங்க கூட்டத்தின் நடுவில் யார் வந்து நிற்கிறானா, விடுதலை கொடுக்கும்படி கர்த்தர் அனுப்பின மோசே வந்து நிற்கிறான். மோசேயை பார்த்து மோசே கர்த்தர் சந்தித்ததெல்லாம் ஜனங்களிடத்தில் சொன்னதும் ஜனங்கள் ஆச்சரியப்பட்டார்கள். யாத்திராகமம் நான்காவது அதிகாரம் அதனுடைய முப்பது இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தி ஒன்று வரை வசனங்கள் படிச்சீங்கன்னா தெரியும். மோசேயும் ஆரோனும் போய் இஸ்ரவேல் புத்திரரின் மூப்பர் எல்லாரையும் கூடி வர செய்தார்கள். கர்த்தர் மோசேக்கு சொல்லிய சகல வார்த்தைகளையும் ஆரோன் சொல்லி ஜனங்களின் கண்களுக்கு முன்பாக அந்த அடையாளங்களையும் செய்தான். ஜனங்கள் விசுவாசித்தார்கள். கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரரை சந்தித்தார் என்றும் அவர்கள் படும் உபத்திரவங்களை கண்ணோக்கி பார்த்தார் என்றும் அவர்கள் கேட்டபோது தலை குனிந்து தொழுது கொண்டார்கள். இப்ப அவங்களுக்கு என்ன ஒரு சந்தோஷம்னா, விடுதலை தருகிறவர் வந்து விட்டார், விடுவிக்கிறவர் வந்துட்டார். ஆமென். அடுத்த நாளை என்ன எதிர்பார்க்கிறாங்கன்னா, நம்ம விடுதலையாக போறோம். ஆனா அடுத்த நாள் நடந்த இன்சிடென்ட் என்ன தெரியுமா? ஆரோனும் மோசேயும் பார்வோனையும் சந்தித்து வந்ததும் இருந்த பிரச்சனையை விட பிரச்சனை இன்னும் ஜாஸ்தியாகுது. விடுதலை தருகிறவர் வந்த பிறகு இருந்த பிரச்சனை இன்னும் ஜாஸ்தியாகுது. இந்த பிரச்சனை அதிகமானதும் எந்த ஜனம் சந்தோஷப்பட்டு தலைகுனிந்து கர்த்தரை வணங்கினார்களோ அதே ஜனம் இப்போ மோசைட்ட வந்து சொல்றாங்க. இருபத்தி ஒன்றாவது நான் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனத்துல அவர்களை நோக்கி, நீங்கள் பார்வோனின் கண்களுக்கு முன்பாகவும் அவருடைய ஊழியக்காரரின் கண்களுக்கு முன்பாகவும் எங்கள் வாசனையை கெடுத்து எங்களை கொல்லும்படி அவர்கள் கையில் பட்டயத்தை கொடுத்தது நிமித்தம் கர்த்தர் உங்களை பார்த்து நியாயம் தீர்க்க கடவர்கள்னு மோசேயை பார்த்து ஆரோனை பார்த்து என்னெல்லாம் சொல்லணுமோ சொல்லிட்டாங்க. இதை கேட்டுட்டு மோசேக்கு தாங்க முடியல.
ஆமை. இன்னைக்கு இதே போலதான் விடுதலை தன் தருவேன்னு சொன்ன பிறகுதான் இன்னைக்கு நம்முடைய லைஃப்ல அநேக பிரச்சனைகள் அதிகமானது. இந்த பிரச்சனை அதிகமானதும் நாமும் அநேக நேரத்துல புலம்பிக் கொண்டுதான் இருக்கிறோம். ஆனா நேற்றுக்கு இந்த பகுதி ஆண்டவர் வந்து என் பார்வைக்கு வித்தியாசமா அதை தியானிக்க வைத்தார். நேற்றைக்கு டிராவல் பண்ணி வந்துட்டு இருக்கும்போது தான் இந்த ஒரு செய்தி கேட்டுட்டு இருந்தேன். அந்த செய்தியில இந்த சாப்டர்ஸ் வந்துச்சு. அந்த சாப்டர்ஸ் வந்து வரும்போது அந்த அவர் பேசிட்டு இருக்கிற டைம்ல ஆண்டவர் இந்த வார்த்தையை இப்படி அதை தியானிக்க வச்சார். ஏ விடுதலை தருவேன்னு சொன்ன பிறகு ஒரு பிரச்சனை அதிகமாகுதுன்னா உன் விடுதலை கிடைக்காதுன்றல்ல, விடுதலை சமீபமா வந்துட்டு அர்த்தம். ஹல்லேலூயா. இதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா தெரியும், திரும்ப திரும்ப ஒரு வார்த்தை ரிப்பீட்டடா வந்துட்டே இருக்கும். கர்த்தர் பார்வோனின் இருதயத்தை கடினப்படுத்தினார், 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 கடினப்படுத்தினார். எதுக்கு கடினப்படுத்துறார்னா உன் விடுதலை பக்கத்துல வர்றதுக்காக. எத்தனை பேருக்கு நான் சொல்லுகிற வார்த்தை இந்த காலை நேரத்துல நிச்சயமாய் சொல்ல முடியும்? எனக்கான விடுதலை சமீபமா இருக்குதுன்னு நம்புறவங்க நல்ல கைகளை தட்டி ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். பிரச்சனை அதிகமாகுதா? ஹல்லேலூயா, ஆமென். ஆமா, இவ்வளவு பிரச்சனை நடுவிலும் எனக்கு விடுதலை கிடைக்கும் என்கிறதுக்கு அடையாளம் என்ன? ஒன்று, ஆமென், விடுவிக்கிற மோசே இன்னும் உன் நடுவில் தான் இருக்கிறார். விடுவிக்கிற கர்த்தர் இன்னும் என் கூட தான் இருக்கிறார் என்று சொல்றவங்க சத்தமாய் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். என்னை எழும்ப பண்ணும் ஆண்டவர் என்னோடு இருப்பதால் நான் எழும்புவேன். என்னை எழும்ப பண்ணும், என்னை எழும்ப பண்ணும் ஆண்டவர் என்னோடு இருப்பதால் நான் எழும்புவேன். பிள்ளைங்க பிறந்ததுமே எழுந்து நடக்குமா? நடக்காது. ஆனா நமக்கு என்ன ஆசை? பிள்ளை பிறந்ததுமே, அது தாய்மார்களுக்கு அந்த சுமந்து சுமந்து கை வலிச்சு எப்ப நடப்ப, அது அதுக்கு ஒரு டைம் இருக்கு. ஆனா நீங்க பாருங்க, ஒரு மூணு மாசம் தாண்டும் போது ஃபர்ஸ்ட் அது என்ன பண்ணும்? பெற்றோரே சொல்லுங்க, நீங்களாம் பிறந்து போது நடந்தது வந்த மாதிரி இல்ல, மூணு மாசம் தாண்டோன்னா அது கமரம். கமந்தது நமக்கு ஒரு சந்தோஷம். கமந்த பிள்ளை அடுத்து என்ன செய்யும்? முட்டங்கால போட்டு ஊனம், அதுக்கப்புறம் ஊறும், அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்ல அது ஊற தொடங்குதுனாலே நமக்கு இன்னும் கொஞ்சம் நல்ல கான்பிடென்ட், இன்னும் பிள்ளை எழும்பிரும். இல்ல அந்த பிள்ளைக்கு என்ன சந்தோஷம் வந்துரும்னா இன்னும் கொஞ்ச நாள்ல நம்ம எழும்பிடலாம். கொஞ்ச நாள்ல, அதாவது ஒரு குறிப்பிட்ட ஒரு டைம் இருக்கு. ஆனா அந்த டைமுக்கு முன்னாடியே பிள்ளை எதுக்கு ட்ரை பண்ணும் தெரியுமா? எழும்புறதுக்கு ட்ரை பண்ணும். எழும்ப ட்ரை பண்ணும் போதுதான் இதுவரை வராத வீழ்ச்சி வரும்.
ஆமென். எழும்ப ட்ரை பண்ணும்போது தான் இதுவரை வராத வீழ்ச்சி வரும். ஊறும் போது வராத வீழ்ச்சி எழும்ப ட்ரை பண்ணும்போது வரும். அது ஒருக்க எழும்பி நிற்கும், விழும் பாருங்க. ஒருக்க எழும்பி நடக்க ட்ரை பண்ணும், விழும் பாருங்க. நான் விழுந்துட்டேன்னு சொல்லிட்டு எழும்புறதை நிறுத்தாது. நான் விழுந்துட்டேன்னு சொல்லிட்டு எழும்புறதை நிறுத்தாது. நான் விழுறேனா சீக்கிரத்துல என்ன எழும்ப பண்ணுவாரு நம்புறவங்க நல்ல கைகளை தட்டி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. நெருக்கம் அதிகமாகுதுனாலே ஒரு தேவ பிள்ளை புரிஞ்சுக்கோங்க, சீக்கிரத்துல என்ன எழும்ப பண்ண போகிறார். ஆமென். ஒரு நாள் வரும், ஒரு நாள் வரும், அத்தனை கண்ணு எதை பார்க்க தெரியுமா? அந்த பிள்ளை விழாம நின்னு நடக்கிறத. எத்தனை பேர் எனக்குன்னு ஒரு டைம் வர போகுது, ஓ எனக்காய் ஒரு நாள் வர போகிறது, எழும்ப மாட்டேன் இருக்கிற என் வாழ்க்கை நான் எழும்பி நிற்பேன் என்று சொல்லுகிறவர்கள் நல்ல கைகளை தட்டி ஹல்லேலூயா. என் பலன் ஒன்றுமில்லை என்று நான் அறிவேன், அவர் பலனின்றும் குறையவில்லை. பலத்தாலும் அல்ல, பலத்தாலும் அல்ல, பராக்கிரமம் அல்ல, ஆவியினாலே என்னை எழும்ப செய்வார். பலத்தாலும் அல்ல, பராக்கிரமம் அல்ல, ஆவியினாலே. கரங்களை உயர்த்தி சொல்ல, என்னை எழும்ப பண்ணும், என்னை எழும்ப பண்ணும் ஆண்டவர் என்னோடு இருப்பதா நான் எழும்புவேன். ஹல்லேலூயா. என்னை எழும்ப பண்ணும் ஆண்டவர் என்னோடு இருப்பதா நான் எழும்புவேன். இந்த பிள்ளை ஒரு விசை எழும்பி விழுந்ததும் அடுத்து எழும்ப மாட்டேன்லாம் சொல்லிட்டு படுத்திருக்காது. நம்ம பிள்ளைய போய் படு, நீ எழும்பாது படுத்து இப்படி சொல்லுவோம். ஆனா அந்த பிள்ளை திரும்ப திரும்ப இது விழுந்து விழுந்து எழும்பும். ஆனா ஒரு டைம் வரும்போது அந்த பிள்ளைக்குள்ள யாராவது சொல்றாங்களான்னு தெரியல, இல்ல ஆண்டவர் காதுக்குள்ள ஏ எழும்பி நட இப்படி சொல்றாரான்னு தெரியல. ஒரு டைம் வரும்போது அந்த பிள்ளை எழும்பி நிற்கும்ல. இயேசுவின் நாமத்துல ஒரு டைம் உங்களுக்காக சமீபத்துல வருது. நீ எழுந்து நிற்கிற ஒரு நாள் வரப்போகிறது. யாரும் தாங்கி அல்ல, யாரும் உதவி அல்ல, உன்னோடு கூட இருக்கிறவரால் நீ எழுந்து நிற்பா என்று விசுவாசிக்கிறவங்க நல்ல கைகளை தட்டி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். ஹல்லேலூயா. ஆமா, ஸ்டார்டிங்ல கொஞ்சம் பேர் கை கொடுத்து ஹெல்ப் பண்ணி நடத்தி ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. ஆனா ஒரு டைம் வரும்போது யார் கையும் தாங்காது, அந்த பிள்ளை எழும்பி நிற்கும். ஆமே. மோசே உள்ள வந்த பிறகு, விடுதலை உண்டுன்னு சொன்ன பிறகு பிரச்சனை அதிகமாகுது, பிரச்சனை அதிகமாகுது. நாம இதுல என்ன நினைக்கிறோம்னா, ஐயோ சும்மா இருந்த என்கிட்ட ஆண்டவர் வார்த்தை தந்துட்டார், ஆமே, ஒழுங்கா நல்லா தான் போயிட்டு இருந்து, கொஞ்சம் பிரச்சனையா இருந்தாலும் அந்த பிரச்சனையை தாங்கி தாங்கி இதுவரை இப்படியே போய் என் வாழ்க்கை முடிஞ்சிருந்தா கூட நல்லா இருந்தது. அப்படி இருக்கிற நேரத்துல தான் நான் உன்னை விடுவிக்கிறேன் வந்து சொன்னார். சொல்லி அடுத்த நாள் பார்த்தா இருந்த பிரச்சனை இல்ல. ஆமே, இதுக்கு ஆண்டவரை பேசுனீங்க. ஏ, விடுவிக்கிறவர் வந்த பிறகு பிரச்சனை அதிகமாகுதுன்னா உனக்கான விடுதலை சமீபமாகி விட்டது. ஆமே. பக்கத்துல ரெண்டு பேர் முகத்தை பார்த்து சொல்லுங்க, நீங்க சீக்கிரத்துல எழும்புவீங்க அப்படின்னு சொல்லுங்க. ஆமே. இப்ப மூணு மாசம் தான் ஆச்சு, எட்டு மாசத்துல எழும்பிடுவீங்க. ஹல்லேலூயா. என்ன எழும்ப பண்ணும் ஆண்டவர் என்னோடு இருப்பதா நான் எழும்புவேன். ஹல்லேலூயா. என்னை எழும்ப பண்ணும் ஆண்டவர் என்னோடு இருப்ப நான். சில பிள்ளைங்க எட்டு மாசத்துல எழும்பி நடக்கும், சில பிள்ளைங்க ஒரு வருஷம் தாண்டி தான் எழும்பும். அது கர்த்தர் குறிச்ச டைம், அது கர்த்தர் குறிச்ச டைம். ஆமா, உங்க பக்கத்துல இருக்கவங்க ஒருவேளை நாளைக்கு எழும்பிடலாம், அதுக்காக நீங்க எழும்ப மாட்டீங்கன்னு கிடையாது. அடுத்த நாள் நீங்க எழும்புவீங்க. உங்களை கர்த்தர் எழும்ப பண்ணுவா, என்னை கர்த்தர் எழும்ப பண்ணுவா. எனக்கு உண்டான நெருக்கம் வந்தது, அந்த நெருக்கத்தில் கர்த்தர் எனக்கு ஒரு விசாலத்தை வைத்திருக்கிறார்.